நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும், நான்கு பேர்கள் போற்றவும் நாடு உன்னை வாழ்த்தவும், மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை. நல்ல அறிவுடையோர் பெரிவுடையோர் சொல்வதெல்லாம் பொது மரியாதை. ஆமாங்க, நல்ல பெரியோர்கள் சொல்வதெல்லாம் பொது மரியாதை. அவருக்கு மரியாதை நேத்து கொடுத்தாங்க பாருங்க. வெள்ளி நிலா முற்றத்திலே விளக்கெரிய விளக்கெரிய. கண்டிப்பா நான் ஒரு 1000 வட்டம் பார்த்த மாதிரி எங்க அண்ணன் புரட்சி மக்கள் நாயகன் எங்க ramarajan அண்ணன் அவரும் இதை ஒரு 1000 வாட்டி பார்த்திருப்பாருல இந்த படத்தை எல்லாம், வேட்டைக்காரன்லாம். அது மாதிரி வேட்டைக்காரன் மாதிரி அப்படி கம்பீரமா கார்ல இருந்து இறங்குறாரு. பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த பாட்டு. அண்ணா எம்ஜிஆர் ஐயாவுக்கு அப்புறம் அண்ணன் நடந்து வரப்பதான் அந்த பாட்டு என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. அந்த கண் கொள்ளாத காட்சி. ஒரு மனிதனுக்கு இவ்வளவு மரியாதையா? அடேங்க அப்பா. அப்ப 234 தொகுதியிலையும் ஒரு மனிதருக்கு எவ்வளவு மரியாதை இருக்கும். பவர்ஃபுல் மேன் சொல்லுவாங்க, அவரு பவர் ஹவுஸுங்க, பவருக்கே ஹவுஸுங்க. ஆமா, ஹவுஸுக்கே பவருங்க. அப்படிதாங்க சொல்லணும். நம்ம புரட்சி தலைவர் புகழுக்கும் புரட்சி தலைவி அம்மா புகழுக்கும் ஏதாவது களங்கம் ஏற்பட்டால் கண்டிப்பாக எது வேண்டாம் எது வேண்டுமானாலும் நடக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டாரு பாருங்க. அதுல தாங்க ஆடி போச்சு பிரஸ் மீடியாவே. இன்னைக்கு எல்லா டிவிலையும் சன் நியூஸ்ல இருந்து எல்லா நியூஸ்லயும் இன்னைக்கு அண்ணன் தான் வைரல். makkal nayagan ramarajan அண்ணன் தான் வைரல். அடா அடாடா, பேசும் பொருளாயிட்டாருங்க. ஏன்னா எதற்கும் எதையும் ஆசைப்படாத ஒரு மனிதன் கண் திறந்து விட்டது என்றால், மனசு திறந்து விட்டது என்றால் கண்டிப்பா அதை அடக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் எவ்வளவு தூரம் நம்ம கட்சிய எம்ஜிஆர் புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியையும் அதாவது அவரு நேசிச்சிருந்தா அந்த மாதிரி வந்து அவர் ஒரு வசனம் சொன்னாரு பாருங்க. உண்மையாலுமே அண்ணன் மாதிரி ஆளுங்களை கண்டிப்பா தலைமை கட்சி வந்து நிக்கக்கூடியவங்க அண்ணனை ஆதரிச்சு அண்ணனை எல்லாம் வந்து ஒரு ஐடியா.